இரண்டு சின்ன பசங்க ஒரு கூடை நிறைய ஆரஞ்சு பழங்களை எடுத்துட்டு ஓடி வந்தாங்க. ஒரு அமைதியான இடத்துக்கு போய் ரெண்டு பேரும் அதை பங்கு போட்டுக்க நினைச்சாங்க. பக்கத்துல உள்ள சுடுகாட்டுக்கு போவோம்னு ஒருத்தன் சொன்னான். சுடுகாட்டின் கேட் பூட்டி இருந்துச்சு. கேட் மேல ஏறி உள்ள குதிச்சாங்க. அப்படி குதிக்கும் போது ரெண்டு ஆரஞ்சு பழம் மட்டும் கீழே விழுந்துருச்சு. கூடையில நிறைய பழம் இருந்ததுனால அதை அவங்க கண்டுக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு சுடுகாடு வழியா ஒரு குடிகாரன் வர்றான். அவன் உள்ள இருந்த சத்தத்தை கேட்டு அங்கேயே நின்னுறான். உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. இதை கேட்ட அவனுக்கு போதை மொத்தமும் தெளிஞ்சிருச்சு. அவன் பயந்து போய் அங்கிருந்து விழுந்தடிச்சு ஓடுறான். அவன் போற வழியில ஒரு மரத்தடியில சாமியார் ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவன் உடனே அங்க இருந்த சாமியார்கிட்ட விஷயத்த சொல்றான். சாமி, தயவு செய்து என் கூட வாங்க, கடவுளும் சாத்தானும் சுடுகாட்டுல பிணங்களை பங்கு போடுறத காமிக்கிறேன். சாமியாருக்கு ஒண்ணுமே புரியல. ஆனாலும் அவன் ரொம்ப கெஞ்சி கூப்பிட்டதுனால அவன் கூட போறாரு. அவங்க கேட் கிட்ட வந்து கேட்டை திறக்கிறதுக்கு முன்னாடி இப்ப மறுபடியும் சுடுகாட்டுல இருந்து அதே சத்தம், உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னு. திடீர்னு சத்தம் நின்றுச்சு. ஆனா ஒரு சத்தம் தெளிவா கேக்குது. ஆமா, கேட்ல இருக்கிற ரெண்டும் யாருக்கு? எனக்கு. இல்ல இல்ல, எனக்கு தான். சரி, நீயே அதை உரிச்சு தின்னு. அவ்வளவுதான். நாங்க இன்னும் சாகல, நாங்க இன்னும் சாகலைன்னு அலறிக்கிட்டே சாமியாரும் குடிகாரன்னு விழுந்தடிச்சு ஓடிட்டாங்க.